வணக்கம். இந்த வாரம் old is gold round. இந்த வாரத்துக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. திண்டுக்கல் லியோனியனும் புஷ்பவன குப்புசாமி வந்திருக்காங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. அதே மாதிரி முதலாவதாக காட்டுறாங்க ஸ்ரீமதி பாடுறத. ஸ்ரீமதி பாடுறாங்க பட்டிக்காடா பட்டணமா திரைப்படத்துக்காக ஏத்து கோடி உரிமையலம் இந்த பாடலில் பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. அவங்களுக்கு வந்த கெஸ்ட் வந்து யோக ஸ்ரீமதியை வந்து வாழ்த்துறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நிறைய வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அடுத்ததாக பாடுறது வந்து யோகஸ்ரீ பாடுறாங்க. இவங்க வந்து புதிய பறவை திரைப்படத்துக்காக உன்னை ஒன்று கேட்பேன் அந்த பாடலில் பாடுறாங்க. சூப்பராக பாடுறாங்க. சுசீலாம்மாவோட வாய்ஸில், அவங்களுக்கு ஏற்கனவே சுசீலாம்மா வாய்ஸ் இருக்குது, சூப்பராக பாடுறாங்க. அவங்கள திண்டுக்கல் யூனியன் சொல்கிறாரு, நான் சுசீலாம்மா பாடி தான் கேட்டிருக்கேன், இப்போ யோகஸ்ரீ பாடி கேட்குறேன், கண்ணெல்லாம் கலங்கி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. அதே மாதிரி அவர் சொல்கிறாரு, இவங்களோட சேர்ந்து ரெண்டு வரி பாடலை பாடி நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஆராத்திலாம் எடுக்கிறாங்க. யோகஸ்ரீக்கு வந்துரு கெஸ்டெல்லாம் நிறைய வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி புவனேஸ்வரை காட்டுறாங்க. புவனேஷ் வந்து அவரை பார்க்குறதுக்கும் நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க. அவருக்கு பொன்னாடையெல்லாம் போத்துறாங்க. அவருக்கு நிறைய பாராட்டுலாம் கிடைக்கிது. அதே போல் நம்ம திவினேஷை காட்டுறாங்க. நம்ம திவினேஷ் வந்து பார்க்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி கெஸ்ட்டாக வந்திருக்க திண்டுக்கல் லியோனின் வந்து திவினேஷை மடியில் வச்சு, நீ என்னோட மடியில் உட்கார்றதுக்கு நான் என்ன கொடுப்பனவு செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. எல்லோரும் கண் கலங்கி நிற்கிறாங்க. திவினேஷுக்கு நிறைய வாழ்த்துக்கள், நிறைய ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. எல்லாரும் கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க திவினேஷை பார்க்குறதுக்கு. திவினேஷ் என்ன பாடல் பாட போகிறாரு அப்படின்றதுன்னு சொல்லலை. அதே மாதிரி பார்ப்போம் அவர் என்ன பாடல் பாட போகிறாருன்னு சொல்லி. நீங்கள் நினைக்கிற சொல்லி கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி சொந்தங்களே.